அண்ணா, ஒரு பிளாக் டீ.
சுத்தண்ணி பூச்சி மூஞ்சில ஊத்துறேன்.
ஒரு சின்ன ஒரு கேப் எடுத்துக்கிட்டேன், மன்னிச்சிக்காதீங்க, கோச்சிக்காதீங்க.
வணக்கம் வணக்கம்.
நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கேன், நீ நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கேன்.
ஹாய் ஹலோ வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற படம் Cold Case.
Illogical thoughts ஆன கூடுதல் மீது.
ஆப்வியஸ்லி இது ஒரு நேச்சுரல் டெத் அல்ல.
இந்த படத்துக்கு IMDbயில் 6.1 கொடுத்துருக்காங்க 10க்கு. இந்த படத்தோட கதை ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கதை. ஒரு மீனவன் ஒருத்தர் குளத்துல மீன் பிடிக்கலான்ட்டு போவார். அவரோட வலையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மண்டையோடு கிடைக்கும். அந்த மண்டையோட வச்சு தான் மொத்த கதையை வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்ட் ஆகும். பொதுவாக ஒரு கேஸில் வந்து பார்த்திங்கன்னா கொலை செய்யப்பட்டவர் பார்த்திங்கன்னா தெரிஞ்சிடும், கொலையாளி யாருன்னு தேடுவாங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா கொலை செய்யப்பட்டவரே யாருன்னு தெரியாது, ஒரே ஒரு மண்டையோடு மட்டும்தான் கிடைக்கும். அதை வச்சு தான் இந்த கேஸே ஸ்டார்ட் ஆகும். ஹீரோயின் வந்து பார்த்திங்கன்னா ஹஸ்பண்டை டிவோர்ஸ் பண்ணிவிட்டு தனியாக ஒரு குழந்தைய வச்சுட்டு இருக்காங்க. அவங்க ஒரு வீடு பார்க்குறாங்க வாடகைக்கு. அந்த வீட்டுக்கு போனதுக்கப்புறம் நிறைய அமானுஷ்யமான விஷயமெல்லாம் நடக்கும் அந்த வீட்டில். அது ஒரு பக்கம் போயிட்டுருக்கும். பிருத்திவிராஜ் சார் வந்து பார்த்திங்கன்னா கேஸ் எடுத்துகிட்டு அது ஒரு பக்கம் போயிட்டுருக்கும். ஒரு கட்டத்தில் அந்த ஸ்கல்லை வச்சு இறந்தது வந்து ஒரு லேடி அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சிருவாங்க. ஸோ கொலை பண்ணினது யார், என்ன, எதுக்காக கொலை பண்ணாங்க இப்படிங்கிற ஒரு சில விஷயம்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நுணுக்கமாக இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போயிருந்தாங்க. எனக்கு அது பர்சனலாக ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. கிளைமேக்ஸு நீங்கள் கண்டிப்பாக எதிர்பார்க்காத ஒரு மிகப்பெரிய ஒரு ட்விஸ்ட் இருக்கும். அது எதிர்பார்க்காத ட்விஸ்ட்டாக இருக்கும்.
மாற்றம்டா மாற்றம்டா மாற்றம்டா.
இந்த படத்தை டைரக்ட் பண்ணுறது தானு பாலக் சார். லீட் ரோல் பண்ணியிருக்கிறது பிருத்திவிராஜ், அதித்தி பாலன், லக்ஷ்மி பிரியா சந்திரமௌலி. இவங்க எல்லாமே லீட் ரோல் பண்ணியிருக்காங்க. எல்லாருமே சூப்பராக நடிச்சிருக்காங்க. எனக்கு ஹாரர் மூவி பிடிக்கும், த்ரில்லர் ஜேர்னலும் பிடிக்கும்னா கண்டிப்பாக அந்த படத்தை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். கமெண்ட்டில் சொல்லுங்கள், இந்த மாதிரி ஒரு ஃபிலிமை மட்டும் நான் எடுத்து ஃபுல்லாக வீடியோ பண்ணட்டுமா, இல்லை ஒரு 4-5 படம் வேறு வேறு ஜேர்னலை எடுத்து அதோட ரிவ்யூஸ் உங்களுக்கு கொடுக்கட்டுமா எப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
பயமா?
பயந்துட்டா.
பார்த்தாலே தெரிகிறது.
தெரிகிறதா?
சிறப்பான ஆள் நீ.
சந்தோஷமாக வீட்டுக்கு செல்லுங்கள். நன்றி, வணக்கம்.